மியாவாக்கி காடு வளர்ப்பு முறையில் மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் பாதை அறக்கட்டளை சார்பில் 6 குறுங்காடுகள் அமைப்பு. இந்தாண்டுக்குள் 1 லட்சம் மரக்கன்றுகள் நட திட்டம். மியாவாக்கி முறையில் மரங்கள் மற்றும் செடிகள் மிக நெருக்கமாக நடப்படுகின்றன. அவை ஒன்றுக்கொன்று நிழல் கொடுத்து ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ளும். நிலத்தடி நீர்மட்டம் பாதுகாக்கப்பட்டு மண் அரிப்பு தடுக்கப்படுவதால் மியாவாக்கி முறையில் குறுங்காடு அமைப்பதாக பாதை அறக்கட்டளை நிறுவனர் பெருமிதம். இந்தாண்டுக்குள் 1 லட்சம் மரக்கன்றுகள் நட வேண்டும் என்பதால் தனது பணியை ஒதுக்கிவிட்டு மரம் நடும் பணியில் ஈடுபட்டுள்ளார். 2018ஆம் ஆண்டு ஏற்பட்ட கஜா புயல் தாக்கத்தினால் மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் லட்சக்கணக்கான தென்னை, வாழை, பனை, புங்கை, மா உள்ளிட்ட பல்வேறு மரங்கள் சாய்ந்து சேதமடைந்துள்ளன. இதனை மீட்டெடுக்கும் முயற்சியில் பாதை அறக்கட்டளை மியாவாக்கி முறையில் குறுங்காடு அமைத்து வருகிறது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே வெட்டுக்காடி கிராமத்தைச் சேர்ந்தவர் ரவிச்சந்திரன். இவர் சிங்கப்பூரில் பணியாற்றி வருகிறார். இவர் தனது சொந்த செலவில் மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் 2018 முதல் 2026 வரை பல்வேறு மியாவாக்கி முறையில் பல்வேறு தன்னார்வ அமைப்புகளை ஒன்று திரட்டி ஒரே இடத்தில் 21 வகையான பலதரப்பட்ட மரக்கன்றுகள் நெருக்கமாக நட்டு பறவைகளின் வாழ்விடமாக மாற்றும் விதமாக இந்த குறுங்காடு அமைக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து பாதை அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் ரவிச்சந்திரன் கூறுகையில்,
2018 நம்ம ஊரில் கஜா புயலில் பயங்கர ஒரு சீரழிவு ஏற்பட்டதுலேருந்து நம்ம ஊரில் வந்து என்வரான்மெண்ட்டுக்காக பண்ணணுங்கிறதுக்காக ஒரு அதுலேருந்து மரக்கன்று நட்டுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு வந்து ஊர் குளக்கரைகள்லாம் நட்டோம். அதுக்கு பிறகு வனம் கலைமணி அவரோட சேர்ந்து குறுங்காடுகள் அமைச்சிக்கிட்டு இருக்கோம். மியாவாக்கி குறுங்காடுகள் அப்படின்ட்டு இந்த மன்னார்குடியிலேருந்து வடுவூர் இடைப்பட்ட ஒரு 10-15 கிராமங்களில் அமைச்சிக்கிட்டு இருக்கோம். இதுவரையிலையும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 குறுங்காடுகள் அமைச்சிக்கிட்டு இருக்கோம். இது வந்து 6வது ப்ராஜெக்ட்டு. 7வது குறுங்காடு வந்து இடமலையூரில் அதுவும் போயிட்டுருக்கு, அந்த ப்ராஜெக்ட்டும் போயிட்டுருக்கு. இந்த குறுங்காடுகள் இதுவரையிலையும் நாங்கள் எங்கள் டீம் மகிழங்காடு மக்கள் மன்ற தலைவர் தம்பி மலர்மன்னன், அப்புறம் வனம் கலைமணி, அப்புறம் நமது கிராமத்தில் இருக்கிறங்கிற ஒரு பெரிய குரூப் டீமில் இருக்கிற தன்னார்வர்கள், இவங்களோட சேர்ந்து கிட்டத்தட்ட 35,000 மரக்கன்றுகள் இதுவரையிலும் வச்சுருக்கோம். இப்போ இந்த வருஷம் ஒரு 5,000 மரக்கன்றுகள். என்னுடைய இலக்கு வந்து இந்த பகுதியில் வந்து ஒரு 1 லட்சம் மரக்கன்றுகள் வைக்கிறது தான் என்னுடைய இலக்கு. அது நிச்சயமாக நாங்கள் நிறைவேற்றுவோம். நாங்கள் இதில் பண்ணுறது மிக முக்கியமான என்னென்னா, மரக்கன்றுகளை வைக்கிறது வந்து சும்மா வச்சுட்டு போகிறது கிடையாது. இதை வந்து அதை கரெக்டாக ப்ராப்பராக வச்சு வேலி அமைச்சு அதுக்கு பாதுகாத்து அதுக்கு தண்ணீர் ப்ராப்பராக விட்டு அந்த மரங்கன்றுகள் வந்து வளர வரலையும் கிட்டத்தட்ட 3 இயர்ஸ் அதுக்கு நல்லா வளர வரையும் அதை பாதுகாத்து, அதுதான் மிக முக்கியமானது. அதுக்கு எனக்கு மிக முக்கியமாக தோன்றிருக்கிறது வந்து வனம் கலைமணி அவர்கள். எவ்ரி 3 மந்த்ஸும் வந்து ப்ராஜெக்ட் வச்ச பிறகு அங்கே போய் அந்த வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து எனக்கு ரெகுலராக அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல. என்னுடைய அப்ஜெக்டிவ் வந்து ஃபண்ட் பண்ணுறது தான் மோஸ்ட்லி. பட் இது வந்து ஒரு மிகப்பெரிய டீம் ஒர்க். ஓகே, நான் மட்டும் கிடையாது. கலைமணி, மலர் மன்னன், மற்ற தன்னார்வலர்கள் எல்லாரும், அப்புறம் பஞ்சாயத்து பிரசிடென்ட்ஸு எல்லோரும் சேர்ந்து செய்கின்ற ஒரு மிகப்பெரிய டீம் ஒர்க்கு இதுவரையிலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நிச்சயமாக இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக அதை கண்டினியூ பண்ணி நாங்கள் எங்களுடைய இலக்கான 1 லட்சம் மரக்கன்றுகளை இங்கே நடுவோம் என்று.
கஜா புயலுக்கு பிறகு இழந்து போன மரங்களை மீட்டெடுப்பதற்காக ஒரே இடத்துல அதிக மரங்களை நடுறது மியாவாக்கி மெத்தடை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். நம்ம அந்த முறைப்படி பற்றி டெல்டா மாவட்டங்கள் நிறைய குறுங்காடுகளை உருவாக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக வந்து மன்னார்குடி பகுதியில் வந்து பாதை அறக்கட்டளை மங்களங்காடு மக்கள் மன்றம் நாங்கள்லாம் இணைந்து இது வந்து ஒரு 6 ப்ராஜெக்ட், அதாவது ஊராட்சியில் தரிசு நிலங்களாக இருக்கிறது, பயன்பாடு இல்லாமல் இருக்கிற நிலங்களை வந்து உரிய அனுமதியோடு வேலி போட்டு அதுக்கான நீர்ப்பாசனம் வசதி செய்து இந்த குறுங்காடு நம்ம தொடர்ந்து அமைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த இப்போ பண்ணிகிட்டு இருக்க பணி வந்து ஒரு சஸ்டைனபிலிட்டிக்காக பண்ணுற வேலை. ஒரு செஞ்சோம் அதை விட்டோங்கிறது இல்லாமல் தொடர்ந்து நம்ம பராமரித்து இது மரங்களாக வளர்த்து எடுக்கணுங்கிற முயற்சியில் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இதை.